வணக்கம். மேஷராசி மேஷ லக்னம் அவர்களுக்கான டாரோ கார்டு பலன்கள் என்னன்னு பார்க்க போகிறோம். இது ஏஞ்சல் மைக்கிளோட கார்ட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். இது உங்களோட இஷ்ட தெய்வம், அவங்க உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக. ஓகேவா? நம்ம சுற்றி நிறைய இறையாற்றல் இருக்கும், பட் நமக்கான ஒரு இஷ்ட கடவுள்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க அவங்களோட பிளெஸிங்ஸ் அண்ட் மெசேஜஸ். ஓகேவா? இந்த ரீடிங் எப்படி நீங்கள் பார்க்கலாம்னா, இந்த ரீடிங் இப்போ மேஷ ராசி மேஷ லக்னம் பார்க்குறீங்க இல்லையா, ஓப்பன் பண்ணி தேர்ட்டி டேஸ் முப்பது நாட்கள், அடுத்து இருக்கக்கூடிய முப்பது நாட்களுக்கு இந்த வாசிப்பு உங்களுக்கு பொருந்தக்கூடும். பெரும்பான்மையானவர்களுக்கு பொருந்தக்கூடும். சில பேருக்கு பொருந்தலைன்னா நீங்கள் தவிர்த்திடலாம். ஓகே, அது வேற யாருக்காவது பொருந்தலாம். இதில் என்னென்ன பார்க்கலாம்? முதல் ரெண்டு கார்டு வந்து உங்களோட தொழில் சார்ந்து பார்க்கலாம். அடுத்த ரெண்டு கார்டு உங்களோட உறவு சார்ந்து, இன்னும் ரெண்டு கார்டு வந்து உங்களோட உடல் நலம் சார்ந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் தொழில், வேலை செய்யும் நபர்களாக இருக்கலாம், இல்லைன்னா வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களாகவும் இருக்கலாம், இல்லை சுய தொழில் பண்ணக்கூடிய நபர்களாகவும் இருக்கலாம். ஓகேவா? ஸோ வேலை செல்லும் நபர்களாக இருந்தீங்கன்னா அங்கே உங்களோட சக ஊழியர்களாக இருக்கட்டும், இல்லை மேல் அதிகாரிகளாக இருக்கட்டும், கொஞ்சம் இரிட்டேட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது போல இருக்குது. ஸோ கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும், கோபத்தெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி உங்களோட கார்ட்ஸ் வந்திருக்கு. ஓகேவா? சில விஷயங்கள் நீங்கள் சொல்வீங்க, அவங்க சில நேரங்களில் தவறாக புரிஞ்சுக்க கூட கூடும். நல்லது தான் சொல்வீங்க, பட் சில நேரங்களில் தவறாக புரிஞ்சுக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் இரிட்டேட் பண்ணுவாங்களான்னு கேட்டால் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே போல் செஞ்சு கொடுக்க வேண்டிய வேலை, இப்போ நீங்கள் வந்து டீம் லீடராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வேலை பண்ணுவாங்க இல்லையா, கரெக்ட் டைமுக்கு கொடுப்பாங்களான்னு கேட்டால் கொஞ்சம் காலதாமதம் ஆகும். இதனால உங்களோட வேலை பாதிக்கக்கூடும். ஸோ இந்த மாதிரி தான் சில குளறுபடிகள் நடக்க சான்சஸ் இருக்குது. பட் பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவைப்படுது. சில நேரங்களில் சில நேரங்களில் மட்டும் நீங்கள் உங்கள் மனக்குமரர்கள் இருக்கும் இல்லையா, ஸோ அதை கொண்டு போய் நண்பர்கள் அப்படின்ட்டு ஒரு சிலர் இருப்பாங்க. ஸோ அவங்கள நம்பி நீங்கள் சொன்னீங்கன்னா இது என்ன ஆகும்னா, இன்றைக்கு நீங்கள் ஒருத்தர்கிட்ட சொன்னீங்கன்னா உங்களை பற்றி நாளை வந்து அவர் வேற ஒருத்தர்கிட்ட சொல்ல கூடுவாங்க. ஓகே, ஸோ யார்கிட்டயுமே காசிப்ஸ் பேசாதீங்க. உங்களுக்கு மனக்குமரர்கள் இருந்ததுன்னா ரொம்ப நம்பிக்கையான நபர் இவங்க கிட்ட சொன்னால் வேற யார்கிட்டயும் அந்த விஷயங்கள் போகாது அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க கிட்ட சொல்லிடுங்க. தெரிகிறவங்க பார்க்குறவங்கெல்லாம் நண்பர்கள் கிடையாது. ஸோ எல்லார்கிட்டையும் போய் எல்லாத்தையும் பகிர்ந்துக்காதீங்க அப்படின்றது மாதிரி இருக்கு உங்களோட கார்ட்ஸ். சரியா? சரி, வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கடுமையாக முயற்சி பண்ணாதான் உங்களுக்கான வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது போல இருக்கு. சரியா? ஸோ முயற்சி ஒண்டி கைவிட்டுடாதீங்க. சில நேரம் மனம் வந்து சோர்வு அடைஞ்சிரும், தேடிட்டே இருக்கும், கிடைக்க மாட்டேங்குதுன்னா இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தேடினாதான் கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ண முடியும், கஷ்டப்பட்டு தான் தேடணும். அதே போல சுய தொழில் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா இங்கேயும் உங்களோட ஹார்ட் ஒர்க் போட்டு தான் ஆகணும். சில நேரங்களில் உங்களோட தொழில் சார்ந்த நுண்ணறிவு தேவைப்பட்டுச்சுன்னா அதை சார்ந்து இப்போ உங்க தொழில் செய்யற இன்னொருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க கிட்ட போய் நீங்க ஆலோசனை எடுத்துக்கலாம். ஸோ எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற பட்சத்தை விட்டுட்டு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல தப்பே கிடையாது அப்படிங்கிறது போல இருக்கு உங்களோட கார்ட்ஸ். ஓகேவா? ஸோ சூப்பரா இருக்கு. லாபம் வருமான்னு கேட்டா சுய தொழில லாபம் வர சான்சஸ் இருக்கு. அதுக்கு தான் கேட்குறேன், யாராவது அட்வைஸ் பண்ணாங்க, சஜஷன் சொன்னாங்கன்னா எடுத்துக்கோங்க. எடுத்து செஞ்சீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். ஓகே, ஸோ வேலை சார்ந்து சூப்பர். ஸோ உறவு சார்ந்து பார்க்க போகிறோம். இது காதலர்களாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லை வீட்டில் வரன் பார்த்துட்டு இருக்காங்கன்னா ஒரு டூ ஆர் த்ரீ மந்த்ஸ் கூட ஆகலாம் உங்களுக்கான வரன் அமைகிறதுக்கு. ஓகேவா? ஸோ கார்ட்ஸில் அந்த மாதிரி வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. வரன் வரும், வந்துட்டு வந்துட்டு சில நேரங்கள்லாம் கொஞ்சம் தட்டி போக வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவியா இருந்தா அவங்களுக்குள்ள, இப்போ நீங்க ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் இருக்கலாம், இந்த ரீடிங் பாக்குறீங்கன்னா உங்க கணவனோ மனைவிக்குள்ளேயே ஒரு ஏக்கம் இருக்கான்னு கேட்டா ஏக்கம் இருக்கு. ஏதோ ஒன்றுத்த ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி எஸ் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு தீராத ஆசையா இருக்கலாம், இல்லை இவங்க கூட எங்கேயாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு இருக்கலாம், ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும்னு இருக்கலாம், இல்லை குழந்தைகளை பத்தி ஏதாவது கவலைப்படுறாங்களா என்னன்னு தெரியல, இல்லை கடன் சுமை ஏதாவது இருக்கான்னு தெரியல. ஸோ மனசுக்குள்ள ஒரு வருத்தத்தை வச்சுட்டு தான் அவங்க வெளியில சிரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படிங்கிறது போல இருக்கு. ஓகேவா? உங்களோட கார்ட்ஸ். காதலர்களா இருந்தாலும் அதே தான், நீங்க இன்னும் அவங்க கூட அதிக நேரம் இருக்கணும்னு நினைக்கலாம், இல்லை அதிகமா பேசணும்னு நினைக்கலாம். ஸோ ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட அவங்க எதிர்பார்க்குறாங்க, அது நீங்க கொடுக்காம போகிறீங்க அப்படிங்கிறது போல இருக்கு உங்க கார்ட்ஸ். ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க, நல்லா இருக்கு, உறவு சார்ந்த நல்லா இருக்கு. பட் ஒரு ஏக்கம் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. அது என்னன்னு பார்த்து நீங்க தான் அதை தீர்க்கணும். ஓகேவா? ஸோ என்ன ப்ராப்ளம் நீங்க பாருங்க, உங்களோட பார்ட்னர் கிட்ட ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்க செய்யுது. ஓகேவா? ஸோ ஏதோ ஒரு உடல் நலம் சார்ந்து கூட அவங்களுக்கு ஏதாவது இருக்கலாம், அவங்க உங்ககிட்ட சொல்லாம கூட வச்சிருக்கலாம். ஸோ என்னன்னு பார்த்தா அதை தீர்க்க வேண்டியது உங்களோட பொறுப்பு அப்படிங்கிறது போல உங்களோட கார்ட்ஸ் வந்திருக்கு. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. ஓகேவா? ஸோ பார்ட்னர்ஸ்குள்ள நல்லா இருக்கு, காதலருக்குள்ள நல்லா இருக்கு. சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதா செய்யும், வந்துட்டு அது வந்த வேகத்திலே காணாம போயிடும், ஒரு பிரச்சனையும் இல்லை. குழந்தைகள் இருந்தா சூப்பரா இருக்கு, குழந்தைகள் சார்ந்து நல்லா இருக்கு. ஓகே, உங்களோட உடல் நலம் அதை நீங்க இன்னும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும் அப்படிங்கிறது போல இருக்கு. சரியா? ஸோ நீங்க சுயநலவாதி மேஷராசி எடுத்திருக்கீங்க அப்படின்னா மேஷ லக்னமும் மேஷ ராசியோ பெருசு சுயநலம் சார்ந்த மனிதர்கள் கிடையாது. எல்லாமே வந்து மற்றவங்களுக்காக மற்றவங்களுக்காக பண்ணக்கூடிய நபர்களா இருப்பீங்க. பட் கார்ட்ஸ்ல வந்த விஷயங்கள் என்ன தெரியுமா? ஒரு சில விஷயங்களை நீங்க கொஞ்சம் சுயநலமா இருங்க அப்படிங்கிறது. அது வந்து எல்லாரையும் எளிதில் நம்பிடாதீங்க. அதே போல உங்களோட உடல் நலத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. உடற்பயிற்சி செய்யணும்னா செய்யலாம், இல்ல நல்ல ஆகாரம், எஸ் உடலுக்கு என்ன ஆகாரம் தேவை, ஏதோ கண்டது கிடைக்கிறதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிடாம உங்க உடம்புக்கு என்ன வே வேணுமோ அது நீங்க கொஞ்சம் பாருங்க. ஏதோ ஒரு போஷாக்கு ஏதோ ஒரு சக்தி வந்து கம்மியா இருக்க சான்சஸ் இருக்கு. ஹீமோக்ளோபின் பெண்களா இருந்தீங்கன்னா ஹீமோக்ளோபின் கரெக்டா இருக்கா, இல்லை ஏதாவது தைராய்டு ப்ராப்ளம்ஸ் இருக்கா? ஸோ நீங்க உங்களோட உடலுக்கு என்ன வகையான உணவு தேவை அப்படிங்கிறத யோசிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ கிடைக்குதுங்கிறதுக்காக எதையுமே சாப்பிடாதீங்க, ஜங்க் ஃபுட்டை அறவே தவிர்த்துடுங்க. ஸோ வேண்டாத உணவுகளை பாதி எடுக்காம இருந்தாலே உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். சரியா? உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. உங்கள் ஆரோக்கியம் நல்லா இருக்கு, பட் நீங்க அதை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் எடுத்து பார்த்துக்கணும் அப்படிங்கிறது போலதான் உங்க கார்ட்ஸ் வந்திருக்கு. ஓகேவா? மற்றபடி எல்லாம் சூப்பரா இருக்கு. இது பார்க்கலாம், ஏஞ்சல் மெசேஜ் பார்க்கலாம். வாவ், இதுலயும் அதே தான் காட்டியிருக்காங்க பாருங்க. செல்ஃப் கேர், உங்களை உங்களை நீங்கள் பராமரிச்சுக்கோங்க. உங்களுக்கான ஒரு டைம் எடுத்துக்கோங்க. நம்மளை சுற்றி எவ்வளோ டென்ஷன்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கமாக வச்சுட்டு உங்களோட உடல் நலத்தில் இந்த மந்த் இப்போ நீங்கள் இந்த ரீடிங் பார்க்குறீங்கன்னா அடுத்து ஒரு முப்பது நாள் என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன சாப்பிடக்கூடாது, எப்படி நம்ம உடற்பயிற்சி செய்யறது, யோகா, மெடிடேஷன் எது வேணா இருக்கட்டுமே, உங்களுக்காக நீங்கள் பண்ணுறீங்க, சரியா? உங்களை நீங்கள் பண்ணி ஒரு தேர்ட்டி டேஸில் உங்களுக்கான ஒரு ரொட்டீனை கொண்டு வாங்க. இந்த டைம்க்கு எந்திரிக்கிறோம், இந்த டைம்க்கு இதை பண்ணுறோம், இந்த டைம்க்கு இதெல்லாம் நம்ம சாப்பிட்றோம், இந்த டைம்க்கு நம்ம வேலைக்கு போகிறோம். ஸோ அந்த ஒரு ரொட்டீன் கொண்டு வந்தீங்கனாலே உங்களோட உடல் ஆரோக்கியம் வந்து மேம்பட்டுரும். இப்போ ஏதோ கொஞ்சம் டல்லாக இருக்க மாதிரி இருக்குது, பட் இதெல்லாமே பெருசாக எதுவுமே கிடையாது, ஓகேவா? சின்ன சின்ன விஷயங்களை கரெக்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே சூப்பராக சான்சஸ் இருக்குது. Okay, all the best, bye.